நீதிமொழிகள் பதினைந்து ஆறு. நீதிமானுடைய வீட்டில் அதிக பொக்கிஷம் உண்டு, துன்மார்க்கனுடைய வருமானத்திலோ துன்பம் உண்டு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய பொக்கிஷத்தினால் உங்கள் வீடுகளை அவர் நிரப்புவாராக. நீதிமானாய் வாழ்கிற ஒரு மனுஷனுடைய வருமானம் குறைவானதாக இருக்கலாம். தன் தேவைகளை பூர்த்தி பண்ணுகிற அளவுக்கு போதுமானதாக இல்லாமல் இருக்கலாம். உலக பொக்கிஷம், உலக பொருட்கள் அவனுடைய வீட்டில் குறைவானதாக இருக்கலாம். ஆனால் தன்னை நம்பி நீதிக்குரிய வாழ்க்கை வாழுகிற, தன்னுடைய பிள்ளைகளை வாழ வைக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய ஆவிக்குரிய பொக்கிஷங்கள் நீதிமானுடைய வீட்டில் அதிகமாக இருக்கும். தேவனுக்கு விரோதமாக வாழ்க்கை வாழ்ந்து தேவனுக்கு சித்தமில்லாத வருமானத்தின் நிமித்தமாய் திரளான பொக்கிஷங்களை கொண்டு தன் வீட்டை நிரப்பி திரளான பொருட்களினால் தங்களுடைய வீட்டை அலங்கரித்து மன நிம்மதியில்லாத வாழ்க்கை வாழ்வதை விட தேவன் தருகிற கொஞ்ச ஆசீர்வாதமாக இருந்தாலும் அது மிகுந்த சந்தோஷத்தை நமக்கு தரும், மன நிம்மதியான ஒரு வாழ்க்கையை நமக்கு தரும். நீதிமொழிகள் பதினைந்தாவது அதிகாரம் பதினாறு பதினேழாவது வசனத்தை வாசிக்கிற போது, சஞ்சலத்தோடு கூடிய அதிக பொருளிலும் கர்த்தரை பற்றும் பயத்தோடு கூடின கொஞ்ச பொருளே உத்தமம். பதினேழு சொல்கிறது, பகையோடு கூட இருக்கும் கொழுத்த எருதின் கரியை பார்க்கிலும் சிநேகத்தோடு இருக்கும் இலைக்கரியே நல்லது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உலக பொக்கிஷங்களினால் நம்முடைய வீடு நிரம்பாமல் இருந்தாலும் தேவனுடைய பொக்கிஷத்தினால நம்முடைய வீட்டில், நம்முடைய வாழ்க்கையில் ஒரு மன நிம்மதி இருக்கும் என்று சொன்னால் அதுவே மிகுந்த சந்தோஷம். இப்படிப்பட்டதான சந்தோஷத்தை தேவன் நீதிமானுக்கு அவர் கொடுக்கிறார். இப்படிப்பட்டதான சந்தோஷத்தை, பொக்கிஷத்தை தேவன் நீதிமானுக்கு கொடுக்கிறார். நீதிமானாக வாழுகிற மனுஷனுக்கு தேவன் இந்த பொக்கிஷங்களை கொடுத்து மன நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ வைக்கிறார். தேவனுடைய பிள்ளைகளை, துன்மார்க்கமான பொக்கிஷங்களை பார்க்கிலும் தேவனிடத்திலிருந்து வருகிற ஆமென் ஸ்தோத்திரம் நீதி உள்ள வாழ்க்கையின் நிமித்தம் கிடைக்கிற பொக்கிஷம் நம்முடைய வாழ்க்கையில மன நிம்மதியை தரும், சந்தோஷத்தை தரும், வீட்டை செழிக்க பண்ணும். நம்முடைய வீடு தேவனாகிய இயேசு கிறிஸ்து தருகிற ஆவிக்குரிய பொக்கிஷங்களினால் நிரம்பட்டு ஆவிக்குரிய பொக்கிஷங்களினால் நிரம்பட்டும். அதுவே நிம்மதியான ஒரு வாழ்க்கை. கர்த்தர் இந்த நல்ல நாளிலும் உங்கள் வீடுகளை ஆவிக்குரிய பொக்கிஷங்களினால் நிரப்புவாராக. நீதியுள்ள வாழ்க்கை வாழுவோம், மன நிம்மதியாக வாழுவோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.